Unkal Kural நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டன. தேர்தல் ஆணையமும் அந்த வாக்காளர் பட்டியல் சம்பந்தமாக அந்த சிறப்பு திருத்த அந்த முகாம் அந்த அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டிருக்கிறது. இப்பொழுதே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள் துவங்கிவிட்டது என்பது யதார்த்தமான உண்மை. இந்த தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இருநூறு என்ற என்ற எண் வந்து ஒரு தாரக மந்திரமாக உள்ளது. யாரை கேட்டாலும் நாங்கள் எங்கள் கூட்டணி இரநூறு இரநூறு இரநூறுக்கு மேல் வெற்றி பெறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்கள். தமிழக முதல்வர் முதல்வர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இரநூறு நிச்சயமாக வெல்வோம், நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் மலரும் என்று சொன்னார். அதைத் தொடர்ந்து சமீபத்தில் நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழக வெற்றி கழகம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமையுமேயானால், தவெக அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வறுமையானால் கண்டிப்பாக இரநூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இதற்கிடையில் ஒரு மூத்த ஊடக மூட மூத்த பத்திரிகையாளர், அனைவருக்கும் நன்கு அறிமுகமானவர், பல காட்சி ஊடகங்களிலும் பணிபுரிந்தவர், அவரும் இந்த மூன்று கட்சியிலும் கூட்டணி அமைத்தால் இரநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஆளுக்காள் தேர்தல் ஜோசியம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இது எதன் அடிப்படையில் இதெல்லாம் சொல்கிறார்கள் என்பது புரியவில்லை. இன்னும் தேர்தல் இன்னும் கூட்டணி கட்சி கூட்டணிகள் முடிய இறுதி வடிவம் பெற வேண்டும். அதற்கு பிறகு தொகுதி பங்கீடு நடக்க வேண்டும். அதற்கு பிறகு தேர்தலை சந்தித்து பிறகுதான் அது இறுதி வடிவம் பெறும். அதற்குள் இவர்கள் தங்கள் பாப்புலாரிட்டிக்காக சொல்கிறார்களோ என்னமோ தெரியவில்லை, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறார்கள். எது எப்படியோ இப்போதைய சூழ்நிலை இப்போ இப்போதைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் எந்த கூட்டணி மெகா கூட்டணி அமைந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலான தலைமையிலான கூட்டணி ஒரு இன்டாக்ட் கூட்டணியாக, ஒரு ஒருமித்த கருத்துள்ள கூட்டணியாக, ஒரு நாகரிகமான கூட்டணியாக இருப்பதால் கண்டிப்பாக அந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று முதல்வர் சொன்னது உண்மையாகும் என்பது எங்களது கருத்து.